ரெண்டாவது, இந்த தேவன் மகிமையின் தேவன். இந்த மகிமையின் தேவன்ற வார்த்தையை கவனிக்கணும். மகிமைன்னு சொன்னால், நம்ம ஒரு ஆள், ஒரு ஃபுட்பால் பிளேயர் ரொம்ப அருமையாக விளையாடுறாரு. அந்த காலத்தில் பீலேன்னு ஒரு ஆள் இருந்தார். நம்ம சொல்லுவோம் இல்லையா, மகிமையான பிளேயருங்க, ரொம்ப அவருடைய மகிமையே இதுதான், இந்த ஷாட்டு தான் அவருடைய மகிமை. கிரிக்கெட் பிளேயரெல்லாம் சொல்கிறோம், இதுதான் அவருடைய பெஸ்ட் ஷாட், தான் அவருடைய மகிமை, ஃபுல் மகிமை இன்றைக்கி வெளிப்படலன்னுவோம். பிரமாதம் விளையாட சொல்லுவோம், அவருடைய ஃபுல் மகிமை இன்றைக்கு வெளிப்பட்டதுன்றோம் இல்லையா. ஒரு பூ பூத்து அப்படியே அது பிளாசமாகி வர்றப்ப என்ன சொல்கிறோம், அது தன்னுடைய பூரண மகிமையோடு காட்சி அளித்ததுன்றோம் இல்லையா. அப்போ என்ன சொல்கிறோம், மகிமைன்னா என்னது? அவர் எப்படிப்பட்டவர் என்கிற அறிவு. இவர் மகிமையின் தேவன்னா இவர் நல்லவர், இவர் பெரியவர், இவர் அற்புதமானவர், இவர் அதிசயமானவர், இந்த தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை, இவர்தான் சிருஷ்டி கர்த்தா, இவர்தான் எல்லாவற்றுக்கும் ஆதியும் அந்தமுமாய் இவர்தான் இருக்கிறார், இவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை, இவர் பெரியவர், நல்லவர், இவர் அற்புதமானவர் என்கிற அறிவு அவனுக்கு எப்படியோ உண்டாகிறது. ஒன்று, நான் எதையோ வணங்கி வந்தேன், ஆனால் இன்னைக்கு தான் உணர்கிறேன், எனக்கு ஒரு வெளிச்சம் வந்துருச்சு, உள்ள ஒரு ஜீவன் உள்ள மெய்யான தேவன் ஒருத்தர் இருக்கிறாரு, இப்ப என்னோடு கூட இடைப்பட்டு கொண்டு என்னை சந்தித்து கொண்டிருக்கிற தேவன் இவர்தான் அப்படின்னு அந்த சம்பவத்தின் போது அவன் உணர்ந்திருக்க வேண்டும். ஜீவனில் மெய்யான தேவன் ஒருத்தர் இருக்கிறாருன்னு புரிஞ்சுக்கிறான். அது மட்டும் இல்லை, அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன், மகிமையின் தேவன், அன்பின் தேவன், இரக்கத்தின் தேவன், தயவின் தேவன், போதுமான தேவன். அவர் போதுமானவருக்கு அதிகமான தேவன். அவரால் எல்லா தேவைகளையும் சந்திக்க முடியும். அவர் அற்புதமானவர் என்கிற அறிவு அவனுக்கு உண்டாகிறது. எத்தனை பேர் வழங்குது நான் சொல்கிறது? அதான் அதனுடைய அர்த்தம். அப்போ நல்லா கவனிங்க, ஏன் இதை சொல்கிறாரு, ஏன் இது வேதம் நமக்கு தெரிவிக்கிறது? இதுலேருந்து ஒரு செய்தி நமக்கு வருது. என்னன்னா, உனக்கு அப்படி உண்டாயிருக்கா? நீ இந்த மாதிரி பின்னணியிலேருந்து தான் வந்தியா? இதாங்க கேள்வி. கண்மலையிலிருந்து வெட்டி எடுத்த மாதிரி கர்த்தர் உங்களை வெட்டி எடுத்திருக்கிறாரா? ஒருத்தர் சொல்கிறாருன்ட்ட, இல்லைங்க நாங்களாம் 4-5 தலைமுறையாக கிறிஸ்தவர்கள். இருக்கட்டும், உங்கள் தாத்தாவுக்கு தாத்தாவுக்கு முன்னால் உங்கள் தாத்தா ஒருத்தர் இருந்தார், அவர் எங்கேருந்துங்க வந்தார்? நான் 5 தலைமுறைக்கு முன்னால் சொல்கிறேன், அவர் எங்கேருந்து வந்தார்? அவர்கிட்ட போய் கேட்டு பார்த்தீங்கன்னா சொல்லுவார், அறியாமை, கிறிஸ்துவ அறியாத ஒரு நிலை, இருள் சூழ்ந்த நிலை, வேறு விதமான ஒரு பழக்க வழக்கங்கள், வழிபாடுகள். அன்றைக்கு உலகத்தில் சமுதாயத்தில் என்ன பண்ணி வந்தாங்களோ அதன்படி தான் செஞ்சுருப்பாங்க. வேற ஒன்றையும் அவங்கள்ட்ட எதிர்பார்க்க முடியாது. அந்த இருளிலே கர்த்தரை அறியாத, கர்த்தரை குறித்த அறிவில்லாத ஒரு நிலையில் வாழ்ந்திருப்பாங்க. நான் உங்களுக்கு காண்பிச்சேன் போன வாரம், என்னுடைய பாட்டியம்மா எப்படி அப்படிப்பட்ட ஒரு பின்னணியிலேருந்து வந்தாங்க, கர்த்தரை அறியாதவர்களாக இருந்தாங்க, கர்த்தரை குறித்து எந்த அறிவும் கிடையாது, அறியறதுக்கு சான்ஸே கிடையாது. 12 வயதில் அறிந்து கொண்டார்கள்.
நம்ம எல்லாருமே அதுலேருந்து தான் வர்றோம். நீங்கள் 4 தலைமுறை கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சரி, ஆனால் அந்த கண்மலையிலிருந்து தான் வெட்டி எடுத்திருக்கிறார் உங்களை. அதனால தான் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பல தலைமுறைக்கு பிறகு சொல்கிறாரு, நீங்கள் வெட்டி எடுக்கப்பட்ட கண்மலையும் எந்த துறவிலிருந்து உங்களை குழியிலிருந்து, துறவின் குழியிலிருந்து உங்களை தூக்கி எடுத்தேன்ற அந்த குழியையும் நோக்கி பாருங்கன்றாரு. உனக்கு தெரியுமான்றாரு. அவன் சொல்லிட்டு இருக்கான், இல்லை இல்லை, நாங்கள் எங்கள் தகப்பன் ஆபிரகாம், நாங்கள் இத்தனை தலைமுறையாக யூதர்கள், நாங்கள் யூத வம்சத்தை எங்கேருந்து வந்த? இல்லை இல்லை, நாங்கள் ஆபிரகாம் எங்கள் தகப்பன், அவர் எங்கேருந்து வந்தார், அவங்க அப்பா எங்கேருந்து வந்தார் அப்படிங்கிறாரு. அப்போ நீங்களும் நானும் யாராக இருந்தாலும் எத்தனை தலைமுறை கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் நான் சொல்கிறேன், நாம் வெட்டி எடுக்கப்பட்ட கண்மலையை நோக்கி பார்க்க வேண்டும். அந்த துறவின் குழியை நோக்கி பார்க்க வேணும். அங்கிருந்தான் வந்தோம் நம்ம. அறியாமை, தேவன் அறியாத நிலை, கர்த்தரை குறித்த அறிவில்லை என்கிற ஒரு நிலை, உணர்வில்லைங்கிற நிலை, ஒரு இருள், ஜீவனுள்ள மெய்யான தேவன் யார் என்று தெரியாமல் எப்படி எப்படியோ வணங்கி எப்படி எப்படியோ இருந்தோம். அப்படிப்பட்டவர்களை தேவன் தேடி வந்து நம்மளை ரட்சித்திருக்கிறார். அதுதான் இங்கே சொல்றது. அப்போ உங்களுக்கு நடந்திருக்காது? கர்த்தர் உங்களை சந்தித்திருக்கிறாரா? இப்படி ஒரு அனுபவம் ஏற்பட்டிருக்கா? சிலரெல்லாம் கர்த்தரை எதிர்த்தவரெல்லாம் உண்டு. பவுல் அப்போஸ்தலன் மாதிரி சபையை மூடுறதும் பிரசங்கியாரில் அடிக்கிறதும் கொல்றதும் இந்த மாதிரி வேலையில் தான் அவர் இருந்தார். அவரை கர்த்தர் ரட்சித்தார். எந்த கண்மலையிலேருந்து வெட்டி எடுத்திருக்கிறார் பாருங்க அவரை. அவரை கர்த்தர் ரட்சித்தார். அப்படிப்பட்ட ஆளுகள்லாம் இன்றைக்கி இருக்கிறாங்க. எப்படி இங்கே உட்காந்துட்டு இருக்கிறீங்க இன்றைக்கி? எப்படி இங்கே உட்காந்துட்டு இருக்கிறீங்கன்னா, அந்த இருளின் மத்தியிலே தேவன் உங்களுக்கு தரிசனமானார். எப்படி தரிசனமான எனக்கு தெரியாது. பேசினாரா, சொப்பனம் காமிச்சாரா, தரிசனம் காமிச்சாரா, அல்லது நீங்கள் இந்த காலத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறபடியால் எங்கேயோ போயிட்டு இருந்திருப்பீங்க. எங்கேயோ போயிட்டு இருந்திருப்பீங்க. ஒரு மீட்டிங்கில் யாரோ பிரசங்கம் பண்ணுற சத்தம் கேட்டிருக்காங்க, நின்று இருப்பீங்க. எத்தனை பேர் இங்கே அப்படி இருக்காங்க தெரியுமா? இந்த தெரு வழியாக நடந்து போனவங்களாம் இங்கே உட்காந்துருக்காங்க இன்றைக்கி. இப்படி ஒரு அம்மா நடந்து போச்சு பாருங்க. நடந்து போனோம்மா பாட்டை கேட்டு உள்ளே வந்துருச்சு. இப்படி போய் சுற்றிட்டு வரணும், சுற்றிட்டு உள்ளே வந்துருச்சு. என்னடா அது பாட்டு பாடுறாங்களேன்னு உள்ளே வந்த அம்மா அதுக்கப்புறம் வாழ்நாள் முழுக்க இங்கே தான் அட்டன் பண்ணி இன்றைக்கி பரலோகம் போய் சேர்ந்துச்சு அந்த அம்மா. 20 வருஷத்துக்கு மேலே கோயிலுக்கு வந்து அட்டன் பண்ணி சர்ச்சில் இருந்து ரயில்வேல வேலை செஞ்சாங்க அந்த அம்மா. ரிட்டையர் ஆகி இப்போ ஆண்டவர்கிட்டையும் போய் சேர்ந்துருக்கிறாங்க. இந்த எத்தனையோ பேர் இப்படி போனவங்கெல்லாம் இங்கே உள்ளே வந்து ரட்சிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஏதோ ஒரு சத்தத்தை கேட்டு, ஏதோ ஒரு யாரோ சொன்னதை கேட்டு, அல்லது யார் மூலமாக சுவிசேஷத்தை கேட்டு எப்படியோ தொடப்பட்டு எப்படியோ இந்த மகிமையின் தேவன் உங்களுக்கும் எனக்கும் தரிசனமாகி அப்படி ஒரு அனுபவம் நமக்கு கிடைச்சிருக்குது.
அப்ப எப்படி ஆபிரகாமை வச்சே ரட்சிப்பை போதிக்கிறாங்க பாருங்க. தேவனுடைய அழைப்பை எப்படி போதிக்கிறாங்க, தேவன் ரட்சிப்புக்காக ஒரு மனுஷன் எப்படி அழைக்கிறார்ன்றதை ஆபிரகாமை வச்சே வேதவசனம் எப்படி போதிக்கிறது என்பதை நீங்கள் கவனிக்க வேணும். உலக பிரகாரமாக வாழ்ந்து வந்த மனுஷன், சுயநலத்தோடு வாழ்ந்து வந்தவன், தன்னுடைய விருப்பப்படி தன் மனம் போன போக்கில் வாழ்ந்து வந்த மனுஷனை ஒரு நாள் அதன் மத்தியிலே கர்த்தர் சந்திக்கிறார். அவனுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறார். அவனுடைய உள்ளத்தை அவருக்கு நேராக ஈர்க்கிறார், கவருகிறார், இழுக்கிறார். இதுதான் உண்மையான கன்வர்ஷன். இதுதான் உண்மையான கன்வர்ஷன். இது வந்து பாருங்க, நிறைய பேர் நினைக்கிறாங்க, நினச்சா எல்லாரையும் கன்வெர்ட் பண்ணிடலாம்னு. கிடையாது. அப்போல்லாம் உண்மையான கன்வர்ஷன் அப்படி நினைக்கிறது இல்லை. இது பால் பவுடர் கன்வென்ஷன் இல்லை, கன்வர்ஷன் இல்லை, ரைஸ் அண்ட் மில்க்கு கன்வர்ஷன் இல்லை. நீங்கள் ரைஸ் அண்ட் மில்க்கு பால் பவுடர் கன்வர்ஷன்னா அப்புறம் இன்னொருத்தன் கொஞ்சம் வேறு கொஞ்சம் அவன் கொஞ்சம் சிக்கன் கறியும் தருவான், அப்போ அங்கே போயிடுவாங்க. இது வந்து உண்மையான கன்வர்ஷன். நான் பேசுகிறது வந்து உண்மையான கன்வர்ஷன். உண்மையான கன்வர்ஷன் எப்படி நடக்குது? இப்படி தான் நடக்குது பாருங்கள். கர்த்தர் ஒரு மனுஷனை சந்திக்கிறார், தேவன் ஒரு மனுஷனோடு இடைப்படுகிறார். மகிமையின் தேவன் அவனுக்கு தரிசனமாகி என்று எழுதியிருக்கிறது. அதனுடைய அர்த்தத்தை நாம் புரிந்து வைத்துக் கொள்ள வேணும். ஏதோ ஒரு என்கவுண்டர் ஒரு மனுஷனுக்கு தேவனிடத்திலே உண்டாகிறது. உடனடியாக உணர்றான், இவர் தான் ஜீவனுள்ள மெய்யான தேவன். நான் போகிற வழி தப்பு, நான் வணங்குகிற வழி தப்பு, நான் வழிபடுகிற வழி தப்பு, நான் வாழுகிற விதம் தப்பு, என் எண்ணங்கள் தப்பு, என் வாழ்க்கை தப்பு, நான் பாவியாக இருக்கிறேன், தேவனிடத்தில் திரும்புகிறேன் என்று சொல்லி திரும்புகிறான் இல்லைங்களா? சரி, அப்போ இந்த ரட்சிப்பில் இது ரொம்ப முக்கியமான ஒரு அம்சமாக இருக்கிறது. இது ரொம்ப முக்கியம் பாருங்க. இதை குறித்து அப்போஸ்தலனாகிய பவுல் இப்படி சொல்கிறார் பாருங்க. இந்த மகிமையின் தேவன் தரிசனமாகி இருக்குது. அந்த வேதத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் இப்படி சொல்கிறார். 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரத்தில் ஒரு அற்புதமான வசனம் இருக்குது. 6ஆம் வசனம், 2 கொரிந்தியர் 4:6 பாருங்க. 4:6, இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க சொன்ன தேவன். எதை மனசில் வச்சுட்டு சொல்றாரு? ஆதியாகமம் 1, பூமியை வானத்தை பூமி தேவன் உண்டாக்கினார். பூமி ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது, இருள் பூமியை சூழ்ந்து கொண்டிருந்தது. அப்ப வெளிச்சம் உண்டாக கடவுது என்றார், வெளிச்சம் உண்டாயிற்று. வேத வசனத்தின் முதல் 3 வசனங்கள் அதை மனசில் வச்சுட்டு தான் சொல்றாரு. இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க சொன்ன தேவன் இயேசு கிறிஸ்துவின் முகத்தில் உள்ள, இப்ப கவனிங்க, தமது மகிமையின் அறிவாகிய ஒளியை தோன்ற பண்ணும் பொருட்டாக எங்கள் இதயங்களிலே பிரகாசித்தார். இருளில் ஒளியை வீச சொன்ன தேவன் இப்ப என்ன பண்ணிட்டாராம்? இயேசு கிறிஸ்துவின் முகத்தில் உள்ள தமது மகிமையின் அறிவாகிய ஒளியை, ஒளிங்கிறது அறிவு பாருங்க. ஒளின்னு சொல்றது ஏதோ ஒரு வெளிச்சம் அடிக்கிறது இல்லை. வெளிச்சம் அடிக்கிறதுனாலே விளங்காது, இப்போ விளங்கிடுச்சுன்னு அர்த்தம். அதான் சொல்கிறோம். சிலர் சொல்கிறோம் இல்லையா, டியூப் லைட் அப்படின்னு. வெளிச்சமே அடிக்கலைன்னு அர்த்தம், இன்னும் டார்க்னஸ்லேயே இருக்கிறாருன்னு அர்த்தம், ஒன்றும் விளங்கலைன்னு அர்த்தம். அப்போ ஒளியினாலே விளங்காத ஒரு மனுஷனுக்கு விளங்கிடுச்சுன்னு அர்த்தம். அதான் சொல்கிறாரு, அன்னைக்கு வானத்தை பூமியை உண்டாக்கி இருள் மத்தியில் நின்று கொண்டு வெளிச்சம் உண்டாகிறதுனார், வெளிச்சம் உண்டாயிற்று. அதே தேவன் இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவின் முகத்தில் உள்ள தமது மகிமையின் அறிவாகிய இயேசு கிறிஸ்து தேவனை வெளிப்படுத்த வந்தவர். இயேசு கிறிஸ்துவின் முகத்தை தரிசித்தால், அவரை கண்டால் தேவனையே தரிசித்தது போல, இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொண்டால் தேவனையே அறிந்து கொள்ளலாம். அவருடைய முகத்தில் உள்ள, இயேசு கிறிஸ்துவின் முகத்தில் உள்ள தமது மகிமையின் அறிவாகிய தேவனை குறித்த அறிவை இயேசுவிலே வைத்து விட்டார் தேவன். இயேசுவிலே தேவனை குறித்த அறிவு, என்னை கண்டவன் பிதாவை கண்டிருக்கிறான்றாரு. அப்ப தேவனை குறித்த அறிவாகிய ஒளியை தோன்ற பண்ணும் பொருட்டாக அந்த இயேசுவின் முகத்தில் தேவனை குறித்து நாம் அறிந்து கொள்ள வேண்டிய அவ்வளவும் இருக்குது அவருக்குள்ள. அதை நமக்கு தோன்ற பண்ணும் பொருட்டாக, அது நமக்கு வந்து விளங்கும்படியாக, வந்து கிடைக்கும்படியாக, அந்த அறிவு நமக்கு உண்டாகும்படியாக எங்கள் இருதயங்களிலே பிரகாசித்தார். என்ன அற்புதமாக இருக்கு பாருங்க. எனக்கு அப்படியே டேக் ஆஃப் ஆயிடுவோம் போல இருக்குது. அதான் ரட்சிப்பு. இருதயங்களில் பிரகாசித்தார். வெளிச்சம் உண்டாக கடவுள்னு சொல்லி வெளிச்சத்தை உண்டாக்குனவர் இயேசுவை அனுப்பி அவரை குறித்த அவ்வளத்தையும் அறிவையும் அவர் முகத்தில் வச்சுட்டு, அவர் முகத்தில் இருக்கிற வைக்கப்பட்ட அந்த அறிவை நான் பெறும்படியாக இருதயத்தில் லைட் அடிச்சு விட்டார். அப்படிதான் ரட்சிப்பு நடந்திருக்கிறது. அப்போ ரட்சிப்புங்கிறது சாதாரண ஒரு காரியம் இல்லை. அன்னைக்கு ஆபிரகாமுக்கு நடந்தது என்ன? மகிமையின் தேவன் அவனுக்கு தரிசனமாகி என்று சேவான் சொல்றானே, அந்த அர்த்தம் என்ன? இதுதான் நடந்திருக்குது. இருளில் ஒளியை பிரகாசிக்க சொன்ன தேவன் அன்றைக்கு ஆபிரகாமுடைய இருதயத்திலே தேவனை குறித்த அறிவை பிரகாசிக்க செய்திருக்கிறார். அற்புதமான விதத்தில் தேவனை அவன் அறிந்து கொள்ள, தேவன் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் போதுமானவராக இருக்கிறார், அவர் நல்ல தேவன், அவருடைய குணங்கள் இப்படி, அவருடைய தன்மை இப்படி, அவருடைய பண்புகள் இப்படின்னு அவரை குறித்து அறிந்து கொள்ளும்படியாக அவனுக்கு அன்றைக்கு உதவி செய்தார். அதுதான் அதனுடைய அர்த்தம். மகிமையின் தேவன் அவனுக்கு.